வந்தவாசி வட்டத்திற்குட்பட்ட ஒட்டுமொத்த கிராமங்கள் எல்லாமே கலைக்காக அர்ப்பணம் செய்யப்பட்ட கிராமங்கள். கலை வந்தவாசி சுற்றியுள்ள கிராமங்கள் செய்யார், இந்த பக்கம் போனீங்கன்னா பெருநகர், காஞ்சிபுரம், இந்த பக்கம் திண்டிவனம், திண்டிவனம் பக்கத்துல தீவனூர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு செஞ்சி வரைக்கும், செஞ்சி தாண்டி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த சுத்து வட்டார பகுதியில பல திருவண்ணாமலை மாவட்டத்துக்குட்பட்ட இடத்துக்குள்ள பல வகையில பல கிராமங்கள் தன் தன்னை, தன் குடும்பத்தை, தன்னுடைய வம்சத்தை, தன்னுடைய வம்சாவழியை கூட முழுமையாக கலைக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட வம்சங்கள் நமது மாவட்டத்தில் இருக்கிறது. ஒரு கலை என்பது ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள். அந்த அறுபத்தி நான்கு கலைகளுக்குள்ளே இயலிசை நாடகம் என்று சொல்லுவார்கள். அந்த இயலிசை நாடகத்திலே மிகவும் மிகவும் நமக்கெல்லாம் நம்மை மனதை, நம் கவலை, நம் கஷ்டத்தை, நம்மளுடைய துயரங்களை எல்லாத்தையும் மறக்கடிப்பது இயலிசை நாடகம். அதன் பிறகு அம்பாளுடைய அப்புறம் நான் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு நிமிஷம் நாம நம்ம மறக்கணும்னா ஒரு கலையின் மூலமாக மறக்க முடியும். அதுக்கு இறைவனுடைய நடனமாக கருதப்படுகிறது பரதம். இறைவனே ஆடுகின்ற நடனம் பரதம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனுடைய தான். இங்க ஆடுற குழந்தைகள் எல்லாரும் இறைவனால் கற்றுக் கொடுத்து, இறைவனால் படைக்கப்பட்டு, இறைவனால் துவக்கப்பட்டதில்லை. இந்த கலை மட்டும் இறைவனுக்கானது, இறைவனே ஆடுகிறான் அப்படின்றதான் அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த கலையில நாடக கலை அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நாடக கலைகளிலே மிகவும் புனிதமான கலையா மதித்து இயலிசையிலே, இதிகாசங்களிலே, புராணங்களிலே நாம மறந்த நிலையெல்லாம் இன்ன வரைக்கும் நம்மளுடைய நினைவுக்கு அப்பப்போ நமக்கு தெரிய வச்சு, ஒரு துரியோதனுடைய வாழ்வு என்ன என்ன ஒரு அர்ஜுனனுடைய வாழ்க்கை என்ன, கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாழ்க்கை என்ன, இந்த பரமஹம்சனுடைய வாழ்க்கை என்ன என்பதை ராமனுடைய கதை இதிகாசங்களின் புராணத்தின் வரலாறு மூலமாக நமக்கு முழுமையாக பதிவு. ஒரு புத்தக வடிவாக இருக்கக்கூடிய புராணங்கள் எல்லாம் சித்தர்களும் யோகிகளும் நாயன்மார்களும் ரிஷிகளும் தேவ ரிஷிகளும் எல்லாரும் துவக்கி வச்ச துவக்கி வச்ச இந்த ஓலைச்சுவடி வழியா புத்தக வடிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விஷுவலேஷனா கதாபாத்திரம் மூலமாக தன்னை ஒரு கதாபாத்திரமாக்கி அந்த கதாபாத்திரம் மூலமாக நம்மை பதிய வைத்து இந்த கதாபாத்திர வாழ்க்கையின் மூலமாக நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து, இந்த வாழ்க்கையில இந்த மகாபாரதத்தில் பட்ட கஷ்டத்தை விடவா நாம பட்டோம், அர்ஜுனர் பட்ட விடம் பஞ்சபாண்டவர் பட்ட கஷ்டத்தை விடவா நாம படுறோம் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு முன்னுதாரணமாக்கி அந்த முன்னுதாரணத்திலே நம் வாழ்க்கையில படுகிற கஷ்டமெல்லாம் அதை நினைத்து நாம் கஷ்டத்தை மறந்து அந்த கஷ்டத்தை விட நமக்கு எவ்வளோ பரவாயில்லை. நமக்கு அங்கே பஞ்சபாண்டவரை காப்பாற்றிய பகவான் இங்க நம்மளையும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை ஊட்டும் வகையிலே கொடுக்கக்கூடிய அந்த தெருக்கூத்து கலை, அந்த தெருக்கூத்து கலையிலே, அந்த தெருக்கூத்து கலைகளிலே அதனால நம்மை நம்மை தூய்மைப்படுத்துகிற கலையாக நம் வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டமெல்லாம் நான் என்னை விட இந்த உலகத்துல வேற யாருக்கும் பெரிய கஷ்டம் இருக்காதுன்னு நாம நினைச்சுட்டு இருப்போம். இன்னொருத்தர்கிட்ட கேட்டாதான் தெரியும் அவரை விட நாம எவ்வளவு மேலு அப்படின்னு. அப்போ இந்த உலகத்துல எல்லா விதத்துக்கும் ஆறுதல் என்பது ஒன்று உண்டு, தீர்வு என்பது ஒன்று உண்டு. அதை நாம் தேடுகிற அடைகிற விதம் பொறுத்து தான் இருக்கிறது. அதனால இறைவனிடையே சரணாகதி ஆகிவிட்டால் எல்லாத்தையும் சுவாமி பார்த்துப்பாரு அப்படின்னா, சுவாமி பார்த்துப்பாருன்னா அதுலதான் எதை பத்தி சிந்தனை பண்ணக்கூடாது. அம்பாள் பார்த்துப்பான்னா அப்படியே விட்டுடணும். இங்க அம்பாள் பார்த்துப்பான்னு இன்னைக்கு ராத்திரி எல்லாம் அம்பாள் கிட்ட வந்து கடந்துட்டு மறுநாள் வேலைக்கு வெட்டிக்கு போகாம அம்பாள் பார்த்துப்பான்னு அது நடக்காது. நம்ம முயற்சி எடுக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், தன்னம்பிக்கையா செயல்படணும், வெற்றியின் அடையாளத்தை வெற்றியின் இலக்கை நோக்கி பயணம் இருக்கணும். அந்த இடத்துல தடங்கள் வந்தால் இறைவன் நமக்கு வழி நடத்தி வெற்றியின் இலக்கை ஊட்டி தருவார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு வெற்றியின் சிகரத்திலே நிலைத்திருக்கக்கூடிய இந்திய நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது பெறுகின்ற நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஆசான் கலைமாமணி திரு Purisai Kannappa Sambandan ஐயா அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக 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 என எங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் எங்கள் மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் அனைத்து அமாவாசை உற்சவ குழுவினர் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் மாம்பட்டு கிராம அண்ணாநகர் கிராமத்தின் சார்பாகவும் அவர்களை வணங்கி இந்த மேடையிலே வரவேற்கிறோம். வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறோம். புரிசை கலைமாமணி கண்ணப்ப தம்பிரான் தெருக்கூத்து பயிற்சி பள்ளி மாணவர்கள் மற்றும் புரிசை துரசாமி கண்ணப்ப தம்பிரான் பரம்பரை தெருக்கூத்து மன்றம், இந்த மன்றத்தின் மூலமாக பயணித்து கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடிப்பில் சிறந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பின் சிறந்த சங்கீத நாடக அகாடமி விருது கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபதில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மா அவர்களால் இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகத்தால் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழக அரசின் இயலிசை கலைமாமணி என்ற மதிப்புமிக்க பட்டத்தையும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னை தூர்தர்ஷனில் மிகப்பெரிய விருது ஐயா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பத்மஸ்ரீ தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டு பாரத அரசால் தமிழகத்திலே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இங்கே பத்மஸ்ரீ விருதுக்காக ஒரு மாமனிதன், ஒரு கலைஞன், ஒரு மகா கலைஞன் இருக்கிறார். அவரை இந்த தமிழகம் அறிமுகம் செய்து பாரதம், இந்த பாரத இந்திய தேசத்தினுடைய பிரதமர் ஐயாவுக்கு தெரியப்படுத்தி அவர் மூலமாக அழைப்பு வந்து உயரிய விருதான உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை ஐயா அவர்களுக்கு வழங்க இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த விருதுக்கு முன்னாடி ஒரு க்ஷணம் அவருக்கு தெரிவித்த இந்த தகவல் வந்த தமிழ்நாடு முழுக்க அவருக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டு அரசியல் சார்ந்தவர்கள், ஆன்மீகம் சார்ந்தவர்கள், கல்வி சார்ந்தவர்கள், வியாபாரம் சார்ந்தவர்கள், மனித தத்துவத்திற்குள்பட்டு மனிதாபிமானம் உள்ள அத்தனை கோடி பேர்களும் அவரை வாழ்த்து அவர் வீட்டுக்கு வழி நடத்தி அந்த தெரு வழியாக சென்று தெருவே இன்றைக்கு ரஷ்யா இருக்கு. ஒரு நிமிஷம் தவறாமல் அவருக்கு வாழ்த்து வந்துட்டே இருக்கு. அப்படி எங்க காதுக்கு வந்த உடனே எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக, உங்களின் சார்பாக மாம்பட்டு அம்மாவின் பரிபூர்ண அருளாசி அவருக்கு வழங்கி இன்னும் அதுக்கு அடுத்த ஒரு படி பாரத ரத்னா அந்த விருதுக்கும் அவர் தயாராக வரணும்னு எங்களுடைய பயணம். அதான் சொன்னேன், கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன், மனிதனுடைய ஆசைக்கு அளவென்பது கிடையாது. ஆனால் எங்க இந்த ஆசை எங்களுக்கு நியாயமான ஆசை, உங்கள் உழைப்புக்கான ஆசை. நீங்கள் இந்த பூமியிலே பல ஆயிரம் மாணவர்களை தெருக்கூத்து கலைஞர்களாக ஆற்றி அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அளித்ததற்கான ஆசை, அதுவும் அம்பாள் பரிபூர்ணமா தர வேண்டும் என்று சொல்லி உங்களின் சார்பாக, குழுவினர் சார்பாக, எங்களின் அறக்கட்டளை தலைவர் ஐயா அவர் சார்பாக ஐயா அவர்களுக்கு மிக கௌரவத்தை கௌரவப்படுத்தணும். அம்பாள் பிரசாதம் வழங்கி அவர் ஆசீர்வாதம் பண்ணணும்னு அவரை வரவேற்றிருக்கிறோம். அவர் திருவாயால் உங்கள் முன்பாக ஒரு இரு வார்த்தைகள் பேசுவார், பாடுவார். அவர்கிட்ட எல்லாமே இருக்கு, என்ன வேணாலும் பண்ணுவார். அது என்ன பண்ணாலும் பல லட்சம் பக்தர்கள், பல லட்சம் ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. அவர் எல்லாரும் பார்த்து அவர் ரசிச்சு இருக்கிற ஒரே காரணத்தால தான் இந்த நிலையில இருக்கார். அவர் உங்களோட பேசிட்ட பிறகு அம்பாள் பிரசாதம் அவர்களுக்கு வழங்கப்படும். ஓம் சக்தி.
எல்லோருக்கும் வணக்கம். உங்க கட்டியக்காரன் எழில் சபை வந்துட்டேனுங்க. எல்லோருக்கும் வணக்கம். உங்க கட்டியக்காரன் எழில் சபை வந்துட்டேனுங்க. செல்லா இருளுணுங்கியே விடியல் காணும் செங்கதிர் பொல் ஒளி தாங்கியே நல் செங்கதிர் பொல் ஒளி தாங்கியே நாளும் தெரிஞ்சவங்க நல்ல கலை வானரங்க பாமரர் அடிச்சவங்க பார்த்து ரசித்திடவை எல்லோருக்கும் வணக்கமுங்க. எங்க கட்டிக்காரன் பாடல் மூலமா எல்லோருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் ஆறு தலைமுறையா இந்த கூத்து தொழிலை நாங்கள் செஞ்சிட்டு வரோம். அதன் அடிப்படையில் எனக்கு இப்பொழுது பத்மஸ்ரீ விருது வழங்கியிருக்கிறாங்க. இது மத்திய அரசுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்தில் வந்து அழைத்து வந்து கௌரவப்படுத்துகின்ற அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வந்தவாசி பக்கத்திலே புரிசைன்ற ஒரு கிராமம் இருக்கு. அங்க இருக்கிற நாடக கலைஞர்களுக்கு உயரிய விருதுகள் எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய கலைஞர்கள் இது போல இந்த பாரதம் காப்பாற்ற அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் நல்லருளை தர வேண்டும் என்று சொல்லி ஐயா அவர்களுக்கு அறக்கட்டளையுடைய தலைவர் ஐயா அவர்களின் கரங்களால் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. பவதி சதாய புருஷேந்திர ஸ்ரவேந்திரிய நம்மளுடைய ஆலயத்தின் சார்பாக மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பாக மாம்பட்டு அண்ணா நகர் வீற்றிருந்து நம்ம எல்லாம் காத்து வளர்த்து வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகாசக்தி ஸ்ரீ முத்துமாரி அம்மன், ஆதிசக்தி ஸ்ரீ சர்வமங்கல காளி அம்மனுடைய பரிபூர்ண அனுகிரக கடாட்சரத்தால் இந்திய நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது பெறும் புரிசை திரு கண்ணப்ப சம்பந்தன் ஐயா அவர்களுக்கு மாம்பட்டு முத்துமாரியம்மனின் சார்பாக கலைச்செம்மல் விருது இங்கே வழங்கி ஐயா அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறார்கள். ஓம் சக்தி.
எல்லாரும் பலத்தான். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இல்லைம்மா, கரெக்டாக எடுத்துக்கோ.